தொண்டை நாட்டின் மேற்பட்டியின் அருகில் உள்ளது வள்ளி ஈர்ப்பு என்ற வள்ளிமலை. அந்த மலையின் அடிவாரத்தில்தான் நம்பி என்ற வேடன் இருந்தான். அவனுக்கு பிறந்த அனைத்து குழந்தைகளுமே ஆண் குழந்தைகளாக இருந்தன. அதனால் அவன் தனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என ஏங்கிக் கொண்டிருந்தான். அந்த மலையின் அடிவாரத்தில் சிலமுகி எனும் துறவி இருந்தார். ஒரு நாள் அவர் எதிரில் அழகான அரபு தேசத்து மான் ஒன்று ஓடியது. அதன் உடல் அழகைக் கண்டு காம இச்சை கொண்டு அவர் அதை பார்க்க, துறவி பார்த்த காமக்கண்ணினால் அந்த மான் கர்ப்பமடைந்தது. துறவிகள் பார்வை மூலமே காமத்தை செலுத்த முடியும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருந்தது. கர்ப்பமடைந்த மான் காலப்போக்கில் ஒரு குழந்தையை பெற்று எடுத்தது. ஒரு நாள் அந்த இடத்தின் அருகில் கிழங்குகளை எடுக்க வந்த வேடவர் பெண்கள் அந்த குழந்தையை எடுத்து கொண்டு போய் நம்பியிடம் கொடுக்க, அந்த தம்பதியினரும் அந்த குழந்தையை வளர்க்க முடிவு செய்து அதற்கு வள்ளி என பெயர் சூட்டினார்கள்.